இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். திருவருகை காலத்தின் முதல் வாரமான இந்த நாளில் உங்களோடு இயேசுவின் வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முதல் வாரமானது நம்பிக்கையின் வாரமாக திகழ்கின்றது. இயேசுவின் வருகையை பற்றி இந்த வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. இயேசுவின் வருகை மிகவும் பயமுள்ளதாக, அச்சம் நிறைந்ததாக, மனதில் கிளேசம் ஏற்படுத்துவதாக இருக்குமா அல்லது அக்களிப்பும் கொண்டாட்டம் உள்ளதாக இருக்குமா என்பதை கிறிஸ்துவ கண்ணோட்டத்தில் நாம் பார்ப்பது மிக மிக நல்லது. இயேசுவின் வருகை அல்லது நாம் மிகவும் அன்பு செய்பவரின் வருகை நமக்கு அக்களிப்பையும் ஆனந்தத்தையும் தர வேண்டும். ஆனால் நிறைய பேர் அதை அச்சத்தின் நேரமாக அல்லது ஒரு தீர்ப்பின் நேரமாக, தண்டனையின் நேரமாக கருதுவது நமக்கு மிகுந்த வருத்தத்தை தருகிறது. ஆண்டவர் இயேசு வருகின்ற பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய கிறிஸ்தவர்களை விட கிறிஸ்துவை நம்பாத பிற மதத்தவர்கள் மிகவும் அருமையாக பின்வருமாறு கூறுகின்றார்கள். நம்முடைய பாட்டுக்கு மிகவும் சிறந்த அல்லது இசையமைப்பதில் மிகவும் சிறந்த AR Rahman அவர்களை பேட்டி கண்ட பொழுது, உங்கள் வாழ்வின் இறுதியில் நீங்கள் எதை பெற விரும்புகிறீர்கள், எதை காண விரும்புகிறீர்கள் என்று அவரிடம் கேட்ட பொழுது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து மறுபடியும் திரும்பி வருவார் என்று நம்புகிறார்கள். ஒருவேளை அவர் திரும்பி வந்தால் நான் அவரை சந்திப்பதற்கு மிகவும் ஆசையாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து மாட்சியுடன் வருவதை நான் பார்த்து மகிழ விரும்புகிறேன் என்று அவர் பதிலளித்தார். அந்த பிற மதத்தை சார்ந்த நம்முடைய சகோதரர் எந்த அக்களிப்போடும் எந்த நம்பிக்கையோடும் இயேசுவின் வருகையை அவர் எதிர்கொள்ள செல்லுகிறார் அல்லது விரும்புகிறார் என்பதை பாருங்கள். நம்மில் பலர் அதோ தண்டனை வருகிறது, நமக்கு ஆண்டவர் தீர்வையிடப் போகிறார், நம்மை நரகத்தில் தள்ளப் போகிறார் என்ற அச்சத்தோடும் பீதியோடும் கிலேசத்தோடும் நாம் இருக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடாது அன்புக்குரியவர்களே. கிறிஸ்துவின் அன்பு நம்மை ஆட்கொள்ளுகிறது. அவர் நம்மை நேசிப்பவராக மீட்பவராக வருகிறார். இன்றைய முதல் வாசகமானது அதைத்தான் சொல்லுகிறது. தாவீதின் நீதியின் தளிரில் இருந்து ஒருவர் வருவார், அவர் நீதியையும் அன்பையும் நமக்கு தருவார்.
அந்த நீதியும் அன்பினாலும் இந்த உலகமானது நிறைந்து வழியும் என்று சொன்னார். அவர் வந்து நமக்கு மீட்பை தருவார், நமக்கு பாதுகாப்பாக இருப்பார் என்று முதல் வாசகம் நமக்கு கூறுகிறது. எத்தகைய நம்பிக்கையும் எத்தகைய எதிர்நோக்கையும் அது நமக்கு எடுத்து சொல்லுகிறது பாருங்கள். அதே போல இன்றைய மூன்றாம் வாசகமான நற்செய்தியும் நமக்கு கூறுவது மிகவும் சிறப்பான ஒரு செய்தி. ஆண்டவராகிய இயேசு நம்மை மீட்க வருகின்றார், நம்மை சந்திக்க வருகின்றார் என்பதை அது நமக்கு எடுத்துரைக்கிறது. நாம் இயேசுவின் பிறப்பை, இந்த உலகத்தில் வந்த பிறப்பை கொண்டாடினாலும் இன்றைய வாசகமானது அவரது இரண்டாம் வருகையையும் இரண்டாம் வருகையின் அந்த மீட்பையும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. பெர்க்மான்ஸ் என்று நினைக்கின்றேன், ஒரு இயேசு சபை அவர் குருமானவராக இருந்தார். அந்த குருமானவர்களுக்கு காலையில் வேலை செய்ய சொல்வார்கள், பிறகு படிக்க சொல்வார்கள், பிறகு சிறிது ஓய்வெடுத்து கொள்ள சொல்வார்கள். மாலை உணவு முடிந்ததும் அவர் வந்து தன்னுடைய சக தோழர்களோடு சேர்ந்து சீட்டு விளையாட ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் திடீரென அவருடைய ஆன்ம குருவானவர் அவரிடம் கேட்பார், பெர்க்மான்ஸ், இப்பொழுது இயேசு உம்மை சந்திக்க வந்தால் நீர் என்ன செய்வீர்? மற்றவர்கள் எல்லாரும் வேறு வேறு விதமான பதில்களை சொன்னார்கள். பக்கத்தில் இருந்த குருமானவர், நான் ஓடி போய் கோவிலில் நற்கருணைக்கு முன்னால் ஜெபித்துக் கொண்டிருப்பேன் என்று சொன்னார். இன்னொருவர் சொன்னார், நான் ஓடி போய் பாவசங்கீர்த்தனம் செய்வேன் என்று சொன்னார். ஆனால் பெர்க்மான்ஸ் என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு என்னை இப்பொழுது சந்திக்க வந்தார் என்றால் நான் இப்பொழுது விளையாடி கொண்டிருக்கின்ற இந்த சீட்டை விளையாடி கொண்டிருப்பேன் என்று சொன்னார். ஆம் அன்புக்குரியவர்களே, அவர் எந்த நேரத்திலும் இயேசுவை சந்திக்க தயாராக இருந்தார். ஏனென்றால் எப்பொழுதுமே அவருக்கு ஒரு தயாரிப்பு இருந்தது. தன் ஆன்மாவை, தன் உடலை, தன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் அவர் சுத்தமாக வைத்திருந்தார். எந்தவித தீங்கும் அவரிடம் இல்லை. எனவே தீங்கற்ற அந்த தூயவர் அவரை சந்திக்க வருகின்ற பொழுது அவர் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறார். விளையாடும் பொழுது விளையாடி கொண்டிருப்பார். விளையாடும் நேரத்தில் இயேசு சந்திக்க வந்தாலும் அவரை அரவணைத்துக் கொள்வார் என்ற அந்த ஆழ்ந்த நம்பிக்கை அவருக்கு இருந்தது. இன்றைய வாசகம் எதை சொல்லுகிறது தெரியுமா? மாட்சியோடும் வல்லமையோடும் மானிட மகன் மேகங்களின் மீது வருவார். கதிரவன் அதிரும், காற்று உண்டாகும், நிலநடுக்கம் ஏற்படும், எல்லாரும் கலக்கம் கொள்வார்கள். ஆனால் மானிட மகன் வல்லமையோடும் ஆட்சியோடும் மீண்டும் வருவார் என்ற வாசகம் நமக்கு தெம்பை தருகிறது. இந்த வல்லமை ஒரு சிலருக்கு கலக்கத்தை உண்டாக்கலாம், பயத்தை உண்டாக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடு இருப்பவருக்கு அது மீட்பையும் அக்களிப்பையும் ஆனந்தத்தையும் உண்டாக்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
ஒரு பறவை ஒரு கிளையில் உட்காருகிறது என்றால் அது முறிந்து விழும், நாம் கீழே விழுந்து விடுவோம் என்ற அந்த பயத்தில் அல்ல, மாறாக அந்த கிளை கீழே விழுந்து விட்டாலும் இறகை அடித்து பறப்போம் என்ற அந்த நம்பிக்கையில் அது அங்கே உட்கார்ந்திருக்கிறது. அது இறக்கையின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறது. அதே போல ஒரு கிறிஸ்தவன் தன்னை மீட்ட அந்த ஆண்டவராகிய இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான் என்றால் அவனுக்கு அச்சம் இல்லை, பயம் இல்லை. ஆண்டவர் அவனை வந்து சந்திக்கின்ற பொழுது அக்களிப்பும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் அவனை சூழ்ந்து கொள்ளும். அதே போல லூக்கா எப்படி இயேசுவின் ஆண்டவருடைய வருகையை பார்க்கிறார் பாருங்கள். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி விட்டது. ஆண்டவரின் இயேசுவின் வருகையை அவர் மீட்பின் வருகையாக பார்க்கிறார், விடுதலையின் வருகையாக பார்க்கிறார், பராமரிப்பின் வருகையாக ஒரு நிகழ்ச்சியாக அவர் பார்க்கிறார். அதுதான் உண்மையான ஒரு சந்திப்பாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, தலை நிமிர்ந்து நில்லுங்கள். ஒரு தந்தை வருகின்ற பொழுது தலை நிமிர்ந்து அக்களிப்போடு ஆனந்தத்தோடு அவரை எதிர்கொள்ள செல்லுகின்ற அவருடைய மகனை போல மகளைப் போல ஆண்டவர் இயேசு வரும் பொழுது அவருடைய பக்தன் மகிழ்ந்து நிற்பான், தலை நிமிர்ந்து நிற்பான். ஏனெனில் அவனுடைய மீட்பு நெருங்கி வருகிறது. ஆண்டவரோடு இரண்டர கலப்பதுதான் அந்த மீட்பு. அந்த நேரம், அந்த நேரத்தை கண்டு மகிழ அவன் ஆசைப்படுகிறான். இதுதான் இரண்டாம் வருகை அவனுக்கு எடுத்துச் சொல்வது. ஒரு நம்பிக்கையாளன் என்ன செய்வான் தெரியுமா? அவன் எப்பொழுதும் தயாரிப்போடு இருப்பான், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். அவனுடைய உள்ளம் தூய்மையாக இருக்கும். ஜெபத்தினுடைய அந்த உபகரணங்களையும் அந்த ஜெபத்தினுடைய அந்த தாக்கத்தையும் அவன் கொண்டிருப்பான். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு லூக்கா நமக்கு அந்த நற்செய்தியின் வழியாக சொல்லுகிறார், விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள், ஆண்டவர் வரும் பொழுது நீங்கள் அவர் எதிர்கொள்ள செல்ல வேண்டும். தயாரிப்பாக இல்லாமல் இருந்த 5 கன்னியர்களை ஆண்டவர் உங்களை எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். விழிப்பாக இருக்காதவர்களுக்கு இந்த கதிதான் ஏற்படும். எனவே கிறிஸ்தவர்கள் எல்லோரும் விழிப்பாக இருக்க வேண்டும். ஜெபத்தில் அந்த ஜெப உணர்வில் அவர்கள் இருக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையே ஜெபமாக மாற வேண்டும். ஒரு போதனையாக இருக்கக்கூடாது, அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு போதனையாக மாற வேண்டும். அந்த ஜெபமும் நம்பிக்கையும் அந்த விசுவாசமும் இருக்கும் பொழுது இறைவன் இயேசுவினுடைய இரண்டாம் வருகையானது ஒரு மகிழ்ச்சியின் வருகையாக, ஆண்டவரை சந்திக்கின்ற ஒரு வருகையாக, அவரை சந்தித்து அரவணைத்து ஆற தழுவுகின்ற ஒரு வருகையாக இருக்கும். இந்த வருகை எல்லாருக்கும் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். களியாட்டத்திலும் குடிவெறியிலும் தான் போன போக்கிலும் நின்று விடாதீர்கள் என்று லூக்கா நமக்கு எடுத்துரைக்கின்றார். எனவே இந்த உடலை பற்றியும் இந்த உணவை பற்றியும் கவலை கொள்ளாமல் இறைவன் தருகின்ற அருளின் மீது நம்பிக்கை வைத்து நாம் பீடுநடை போட இன்றைய வாசகமானது நமக்கு அளிக்கின்றது. அவர் மீட்பு தருவார். எல்லா அதிகாரமும் எல்லாவித ஆற்றலும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் உலகென்றும் சென்று இறைவனுடைய வார்த்தையை எடுத்துரைங்கள் என்று சொன்னாரே, அந்த வல்லமை மிக்க தேவன், இறந்து உயிர்த்தெழுந்து வல்லமையோடு இருக்கின்ற தேவன் நம்மை சந்திக்க வரும் பொழுது நாம் அவரை மகிழ்ச்சியோடு எதிர்கொள்வோம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவரை சந்திக்க வருகின்ற நேரம் அக்களிப்பின் நேரம், ஆசீரின் நேரம். அது நமக்கு வாழ்க்கைக்கு மிகவும் மகிழ்ச்சி தருகின்ற இந்த நேரம். இந்த நேரத்தை உங்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் இறைவன் அருள நான் ஜெபிக்கின்றேன். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. மார்ஷல் இந்த தொலைக்காட்சி யூடியூபின் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளையும் இறைவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.